பட்டிமன்றம்.
பக்கத்துல ஒரு அம்மா உட்காந்துருக்கு, என் தங்கச்சி பக்கத்துல.
இந்த அம்மாவா?
இந்த அம்மா இல்ல, அந்த அம்மா பெரியம்மா, நம்ம டீமோட பெரியம்மா.
அதான்டா தெரியுமா? தெரியுமாடா?
உண்மையிலுமே நடுவர் அவர்கள காங்கேயம் வர சொன்னீங்கல்ல, 6 மணிக்கெல்லாம் வந்திருப்பா.
ஆமா.
பெரும்பாலும் 7, 7:30 நிகழ்ச்சி தொடங்கிடலாம்னு 6 மணிக்கு நான் வந்து அதே வண்டியில பஸ்ல தானே அந்த அம்மா வந்துச்சு.
அது வந்த பஸ்ஸை பார்த்து நீ ஏறணும்னு சொல்லுங்க.
இல்ல நடுவர் அவர்களே, நான் கேட்கிறேன், இது வந்த பஸ்ல ஏறது ஒண்ணுதான், லாரி இல்லைங்க அப்படின்னு
சொல்லிட்டாண்டா உங்க ஆள் அந்த பஸ்ல ஏறுறாங்க.
நான் கேட்கிறேன் நடுவர் அவர்களே, நான் பின்வாசல் வழியே ஏறணும் பஸ் இறங்குனா கரெக்டான அந்த அம்மா முன்வாசல் வழியே இறங்குச்சு.
அதான் முறை. ஏதாவது அவசரத்துல இறங்கி இருக்கு.
நடுவர் அவர்களே, இந்த அம்மா இறங்கும் போது அதே பஸ்ல இடம் பிடிக்கணும்னு ஒருத்தர் ஏறணும். ஏறினவன் இந்த அம்மா இறங்குறது தெரியாம லேசா ஒரு இடி இடிச்சு.
இடிச்சுட்டானா?
ஏவல பதறீங்க நடுவர் மாதிரியே பதறீங்க.
நான் தான்டா நடுவர். நம்ம டீம் இல்லடா அது.
அவ்வளவு நம்ம டீம், அவ்வளவுதான் நம்ம டீம். சொல்லுங்க,
நம்ம டீம்,
நம்ம டீம், நம்ம டீம், அவ்வளவுதான். நீ ரொம்ப எதிர்பார்ப்போடவே இருக்க.
நம்ம டீம்டா.
நம்ம டீம், நம்ம டீம்,
நம்ம டீம்,
நம்ம டீம். குறைங்க,
நம்ம டீம்,
மாத்திரை பவர் குறையுது, குறைங்க. நம்ம டீம்,
நம்ம டீம்,
நம்ம நம்ம டீம், நம்ம டீம், நம்ம டீம், நம்ம டீம், அவ்வளவுதான்.
நம்ம டீம்.
தெரியாம அடிச்சுட்டாங்க. தெரியாம ஒருத்தர் மேல நம்ம கை கால் பட்டுட்டா அண்ணா என்ன சொல்லுவோம்?
சாரி, மன்னிச்சுக்கோங்க.
மன்னிச்சிருங்க, சாரி, அதான சொல்லுவோம். இந்த அம்மா மேல தெரியாம இடி இடிச்சுட்டா சத்தியமா சொல்றேன், இது அந்த பையனோட சட்டையை பிடிச்சுங்க.
இது உயரத்துக்கு அவன் சட்டையவா பிடிச்சிச்சு?
அது கொண்டு வந்த கட்டப்பைய போட்டு அது மேல ஏறி நின்று அவன் சட்டையை பிடிச்சு பஸ் ஸ்டாண்டே பாக்குதுன்னு நாம நடுவர்களே அந்த திட்டு, அவங்க அப்பா அவங்க அம்மா அவன் பரம்பரையிலே அந்த திட்டு திட்டுது. அத்தனை திட்டை வாங்கிட்டு அந்த பையன் சிரிக்கிறான்.
அவனா ஆள் வளர்த்தியா இருப்பானு.
அவனே தான் இந்த வளர்த்தியானால்தானே எங்க போனாலும் பிரச்சனை. உண்மையா சொல்றேன், வேற எவனா இருந்தாலும் அந்த இடத்துல நாண்டுக்குவான். ஆனா அவன் உண்மையா சொல்றேன்னு அப்படி மானங்கட திட்டுது இந்த அம்மா. அவன் கெக்க வக்கன்னு அப்படி சிரிக்கிறான். ஏன்னா அந்த அம்மா இந்த திட்டு திட்டுது, பஸ் ஸ்டாண்டே கூடி வேடிக்கை பார்க்குது காங்கேயத்துல, இப்படி சிரிக்கிறியேங்கிற ஒரே ஒரு வார்த்தை சொன்னானே.
என்ன சொன்னான்?
என்ன சொன்னான்? முன்ன பின்ன தெரியாத என்னையே இந்த அம்மா இந்த கழுவு கழுவுதே, இதையும் கட்டிக்கிட்டு ஒருத்தன் 20 வருஷமா குடுத்தனம் பண்றானே, அவன் நிலைமையை கைதட்டுங்க பத்தாது.
முன்ன பின்ன தெரியாதவனே அந்த வாரி வாரீங்க, எங்களை எல்லாம் விட்டாம வைக்க போறேன். எங்க அண்ணன் முகத்தை பாருமா, அந்த முகத்தை பாருமா, பச்சிலம் குழந்தைய கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்த மாதிரி இல்ல. இங்க பாருங்க சார், இதுதான் சார் சந்தோஷம். உண்மையிலுமே இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்களுக்கு ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க. உண்மையிலுமே சின்ன குழந்தைகள் முதல் வயதான பெரியவங்க வரைக்கும் அழகா உட்கார்ந்து ஒரு நிகழ்ச்சியை ரசிக்க வைக்க முடியும் என்றால் எங்கள் மகாராஜனுக்கு தயவு செய்து மீண்டும் மீண்டும் கைதட்டல் கொடுங்க. ஏன்னா எத்தனை எத்தனை அந்த உடல் மொழி, அந்த நல்ல நகைச்சுவை, ஏன்னா நல்ல விஷயத்த அவங்க சொன்னாங்களே, நானே இன்னும் நிறைய சொன்னாங்க. அவங்க கேள்வி கேட்டாதான் பதில் சொல்லுவீங்களா?
நீங்க கேட்டாலும் சொல்லுங்க.
உங்க தம்பி தானே நான் கேட்டா பதில் சொல்ல மாட்டீங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க
இப்ப நான் கேட்கிறேன், சொர்க்கத்துக்கு போகணும்னா என்ன செய்யணும்?
சொல்லு.
தர்மம் பண்ணணும், புண்ணியம் பண்ணணும், கட்டின மனைவியை கண்கலங்காம பார்த்துக்கணும்.
தர்மம் பண்ணணும், புண்ணியம் பண்ணணும், கட்டின மனைவியை கண்கலங்காம பார்த்துக்கணும்.
அதெல்லாம் பண்ண வேண்டாம். தேங்காய் கலக்கிற வேலைக்கு வந்தவன் ஆட்டை கலக்கணும். அடுத்தவன் சொத்து அவன்ட்டு இருக்கிறது எழுதி அனுப்பணும். அடுத்தவன் கெட்டு போட்டு மாசாணியை தவிர மழையா.
என்னண்ணே இவன் இப்படி எல்லாம் சொல்றான்?
இந்த அம்மா ஒண்ணு சொல்லுது,
அவங்க சொல்றதெல்லாம் விடுங்கண்ணே. நீங்க எங்க அண்ணன், நம்ம ஊருக்கு வந்திருக்கிற நடுவர்.
இவங்க
இப்ப யார் சொல்லணும்? நடுவர் சொல்லணும். நீங்க சொல்லுங்கண்ணே, சொர்க்கத்துக்கு போகணும்னா என்ன செய்யணும்?
இவங்க சொன்ன மூணு வேணாம், இவங்க சொன்ன மூணு வேணாம், ஒன்னே ஒண்ணு செஞ்சா சொர்க்கத்துக்கு போகலாம்.
நீங்க சொல்லுங்கண்ணே. நிறைய செய்ய வேண்டியது இல்லைங்க, ஒண்ணு செஞ்ச போதுமா?
ஒன்னே ஒண்ணு.
தயவு செய்து திருவாய் மலர்ந்து அருளுங்க.
என்ன கேட்டா
சொர்க்கத்துக்கு போகணும்னா என்ன செய்யணும்?
செத்தா சொர்க்கத்துக்கு போகலாம்.
வேணாங்க, வாழ வழி சொல்லுங்கன்னா போற வழி சொல்லிட்டு இப்படியா சொல்றது? அண்ணே, சொர்க்கத்துக்கு போகணும்னா நம்ம ஆலாம்பாடி மண்ணிலிருந்து சொல்லுகிறேன், சொர்க்கத்துக்கு போகணும்னா சாகணுங்கிற அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி நம்ம ஆலாம்பாடி மண் மாதிரியான கிராமத்துல வாழ்வதும் இப்படிப்பட்ட கோவில் வளாகத்தில் இருந்து ஒரு நிகழ்ச்சியை ரசிப்பதே சொர்க்கம். கைதட்டுங்க. இதை விட வாழ்க்கையில் என்னென்ன சொர்க்கம் இருக்க போகுது? இசைஞானி இளையராஜா ஒரு பாட்டுல கொடுத்தாரு பாருங்க. உண்மைதான்.
சிறந்த பாடல் எனக்கு தம்பி குமார் அவர்கள்.
உண்மையிலுமே இசைஞானியினுடைய பாடல்களை வாசிக்கிறதுங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. உண்மையிலுமே உயிர்ப்பாக கொடுத்த அந்த இசைக்கலைஞர்களுக்கு உண்மையிலுமே மனமார்ந்த நன்றி. ஆனா நல்ல விஷயங்கள் சொன்னாங்க. ஆண்களின் உழைப்பால ஒரு குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கா, பெண்களின் பொறுப்பால அப்படின்னு கேட்டாங்க. நான் கேட்கிறேன், இத்தனை குழந்தைங்க உட்கார்ந்து இருக்காங்கல்ல, இவங்களை சாட்சியா வச்சு சொல்றேன், ஒரு குழந்தைக்கு நல்ல வார்த்தைகளை, பண்பாடுகளை, ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு அதிகமா இருக்கு?
பெற்ற தாய்க்கு
இருக்காங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
இதுல என்ன சந்தேகம்?
இருக்காங்கிறது தானே கேள்வி. தயவு செய்து நான் சொல்றேனே, குடும்பத்துல புருஷன் பொண்டாட்டி சண்டை வராத வீடுன்னு ஏதாவது ஒரு வீடு இருக்கா? சண்டை எதுக்குங்க? உங்க வீடு எடுத்துக்கங்க, உங்க வீட்டுல அன்னிக்கும் உங்களுக்கு இடையில சண்டை வந்திருக்கா வரலையா? இல்ல வராமதான் போயிருமா? இல்ல வராமதான் நாங்க விட்டுருவோமா?
இல்லைன்னா நாளைக்கு நாங்க வீட்டுக்கு போக
விடக்கூடாது. நாளைக்கு நாங்க வீட்டுக்கு போகாம இருப்போம். இல்ல அண்ணி நம்பர் தான் எங்க கிட்ட இல்லையா?
ஃபேஸ்புக்ல கூட போட்டு.
எதிரி எனக்கு வெளியில கிடையாது. 3 பேரும் குமுறாங்க.
நாங்க மட்டும் செருப்படி வாங்குறோமா?
அந்த கடைசி ஒரு ஆள் மட்டும்தான் அமைதியா உட்காரு.
வரும் பாருங்க அடுத்தது.
ஏன்னா ஒரு வாரம் சென்று வந்துருக்கு பரிமாற்றம்
அண்ணே சொல்லுங்க, சண்டை வராத குடும்பம் எங்காவது இருக்கானே?
லேது காரு.
லேதுகா இல்ல. அப்படி சண்டை வரும்போது உங்க வீட்டு தம்பியா இருந்து சொல்றேன், தயவு செய்து குழந்தைகள் தூங்கிய பிறகாவது அல்லது குழந்தைகள் விளையாட போனா பள்ளிக்கூடம் போனா அந்த நேரத்துல சண்டை போடுங்க. பக்கத்துல இருக்கும்போது, குழந்தைங்க பக்கத்துல இருக்கும்போது சண்டை போடாதீங்க. அன்னைக்கு அப்பாவுக்கு அம்மாவுக்கு இடையில சண்டை, குழந்தை பக்கத்துலயே இருக்குது, இந்த அம்மா அவரை திட்டுது, அவர் இந்த அம்மாவை திட்டுது. ஏ பேய், ஏ பிசாசு, ஏ தண்டா, ஏ முண்டா. பையன் கேட்டான் அம்மா, அம்மா நான் யாருமா, நீ சும்மாரா குட்டிச்சாத்தா. கொஞ்ச நேரம் அந்த அம்மா அமைதியாச்சுங்க. இப்ப பையன் கேட்டான் அம்மாட்ட, தாய் தானே எல்லாமே சொல்லிச்சுல என் தங்கச்சி, அம்மா பேய்னா என்னம்மா, பிசாசுனா என்னம்மா, தண்டம்னா என்னம்மா, முண்டம்னா என்னம்மான்னா.
ஆமா ஆமா
பெத்த தாய் பொறுப்பான பெண் சொன்னா, பேய் உங்க அப்பன் தான் பேய், பிசாசு கட்டிட்டு சீரழிற மாதிரி நான் தான் பிசாசு, தண்டம் உங்க ஒப்பன் சொந்தக்காரன் பூரா தண்டம், முண்டம் நம்ம வீட்டில் இருக்கிற சேரு சோபாலாம் முண்டம் போ. ஒரு வாரம் கழிச்சு அவங்க அப்பாவோட அண்ணன் வந்தாங்க, பெரியப்பா, எங்கடா உங்க அப்பன், எங்கடா உங்க அம்மான்னு சொன்னா பாருங்க.
சரிப்பா.
பேய் ஆபீஸ் போயிருக்குது, பிசாசு குளிக்க போயிருக்குது, தண்டமே வா முண்டத்துல உட்காருன்னா.
முடிஞ்சிரா
இனி ஒரு ஜென்மத்துல உன் வீட்டு பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டான்னு ஓடின மனுஷன் தான்னா. நான் கேக்குறேங்க, நம்முடைய அற்புதமான நடிகர் சூர்யா அவர்கள் பசங்கன்னு ஒரு படங்க நடிச்சார் தெரியுங்க, எல்லாம் பெரியவங்க பார்த்திருப்பீங்க. அதுல ஒரு டயலாக், ஒரு வசனம் அவர் என்ன தெரியுங்களா? குழந்தைகள் ஒருபோதும் கெட்ட வார்த்தைகள் பேசுவதில்லை, அவர்கள் கேட்ட வார்த்தைகளைத்தான் பேசுகிறார்கள் அப்படின்னு சொன்னா அவங்க முன்னாடி நல்ல வார்த்தைகளை பேச வேண்டிய முதல் பொறுப்பு யார்கிட்ட இருக்கு?
அம்மாடுகிறது லேது காரு.
இருக்கா? அதனாலதான் பாட்டு கொடுத்தான், எந்த குழந்தையும் நடுவர் அவர்களே, வந்ததா இல்லையா? ஒரு கைதட்டல் கொடுங்க. என்ன வார்த்தை தான், நல்ல வார்த்தை சொல்லி கொடுக்குறாங்களா? அடுத்த வாரமா பதில் சொல்லுங்கம்மா.
ஏன்
பாருங்க, அழகான பேச்சாளரை கூட்டுவாங்கன்னு கிராமத்துல இருந்து சொன்னா அகலமான பேச்சாளரை கூட்டு வந்தீங்க.
அதை ஏன் நகண்டு உட்கார்ற?
இந்த எங்க வேலை செய்யறாங்க தெரியுமா?
தெரியும், எனக்கு தெரியும்.
எங்கன்னு சொல்லுங்க. ஆசிரியரா இருக்காங்கன்னு தானே சொன்னீங்க.
காலேஜில் ஒர்க் பண்றேன்.
அது வந்து ஃபுல் டைம் ஜாப்.
எந்த காலேஜ்?
எந்த காலேஜுங்க?
நான் சொல்ற காலேஜ் நீ பார்த்துருக்கியா?
அண்ணே, உங்களுக்கு தெரிஞ்ச எந்த காலேஜ் எனக்கு தெரியாது.
மேடம் நான் சொல்ற காலேஜ் யாருக்குமே தெரியாது.
சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
மேடம் வந்து ஊசி நூல் காலேஜில் ஒர்க் பண்றாங்க.
ஊசி நூல் காலேஜ்.
ஊசி நூல் காலேஜ் தெரியல?
அது என்ன ஊசி நூல் காலேஜ்?
நைட்டி தைக்கிற கம்பெனி.
நைட்டி
ஊசியும் நூலும் இருக்கும். அதான் ஊசி நூல் காலேஜ்.
ஊசி நூல் காலேஜ்.
சார், நான் ஸ்கூல்ல வேலை பார்க்குறேன் தெரியுமா?
ஸ்கூல்ல ஆயாம்மா வேலை பார்க்குற, முட்டை உரிக்கிற வேலை.
இங்க வந்து ஆசிரியர்
ஆயாமாடா முட்டை உரிக்கிற வேலை.
நடுவர் மேல சத்தியமா இல்லைண்ணே.
சத்துணவுல முட்டை உரிக்கிற வேலை.
நைட்டி கம்பெனில ஃபுல் டைம், பார்ட் டைம் ஜாப் எங்க பாக்குது தெரியுமா?
அப்போ நைட்டி கம்பெனியில் ஃபுல் டைம்னு பார்ட் டைம்னு தவச கம்பெனி.
இந்த பிளாஸ்டிக் சேர்லாம் தயாரிக்கிறாங்கல்ல, அந்த கம்பெனியில தான் வேலை பார்க்குது.
ஆமா, நீல்கமல் கம்பெனி.
ஆமா நடுவர் அவர்களே, என்னவா இருக்கு தெரியுமாண்ணே? Quality control officer.
ஓ, இப்படி தொட்டு பார்த்தா டெஸ்ட் பண்ணிடுவாங்களா?
இல்லனே, தர கட்டுப்பாட்டு அதிகாரி.
CCO.
தரக்கட்டுப்பாட்டு அதிகாரி.
இந்த அம்மா ஓகே சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த சேர்ல எல்லாம் ஓகே டெஸ்டட்னு போட்டு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி விலைக்கு கடைக்கு அனுப்புவாங்க விற்பனைக்கு. எப்படி டெஸ்ட் பண்ணுவாங்கன்னு தெரியுமாண்ணே?
தெரியும் எனக்கு. டெஸ்ட் வச்சு தானே கெமிக்கல் ஊத்தி டெஸ்டர் இந்த அம்மா
இல்லனே, டெஸ்டரே இந்த அம்மா தான். நல்ல மொசைக்கு போட்ட அல்லது டைல்ஸ் போட்ட ரூம்ல சேர போடுவாங்க.
எனக்கு தெரியும்.
இந்த அம்மா
எனக்கு தெரியும். அப்படி பட்டு பார்ப்பாங்க.
இல்லனே, அந்த ரூம்ல மொசைக்கு ரூம். உலகத்துல தம்பி கூட ஒரு வார்த்தை சொன்னா சங்கடமா தான் இருந்தது. ஆனா ஒரு வகையில எங்களுக்கு என்னன்னா, ஊர்ல வந்து கூத்தாடின்னு சொல்றாங்கன்னா, ஆனால் சத்தியமிட்டு சொல்லுகிறோம் அண்ணனுடைய முன்னிலையில, இந்த கூத்தாடியை நம்பித்தான் 50 குடும்பங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா, தம்பிக்கு இந்த மேடையில நம்ம மக்கள் முன்னாடி சொல்றேன், ஊர் 1000 பேசட்டும், அடுத்தவர்களால் நாம பிழைக்கல, நம்மால் அடுத்த பல பேர் பிழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா உண்மையிலுமே கைதட்டுங்க. அதுதான் அவனுக்கான வாழ்த்தா இருக்கும். ஆனா சொல்லுங்க.
இல்லை, கூத்தாடின்னு ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா அவர்கள் யாராக இருக்க முடியும் என்றால் வாழ பொறுக்காதவர்களாக.
சபாஸ் சபாஸ்,
ஒருத்தன் வாழ பொறுக்காதவன் தான் அப்படி பேசுவான், வேற யாரும் இல்லை.
நல்லா நல்லா நல்லா.
சொந்தக்காரனாக தான் இருக்கும். நிறைய விசாரிச்சு பார்த்தா தெரியும்.
எத்தனையோ மாதங்கள் நிகழ்ச்சிக்கு நீங்க கூப்பிட்டாலும் உங்க தம்பி நான் தட்டாம வந்திருக்கேன்.
ஆமா,
ஆனா ஒரே ஒரு மாதம் மட்டும் நீங்க நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டீங்கன்னா நான் கொஞ்சம் யோசிச்சுதான் நான் இருங்கன்னு நான் பார்த்து சொல்றேன்னு, கொஞ்சம் வேண்டானே நான் அடுத்த தடவை வரேன்னு சொல்லுவேன்.
எந்த மாசம்?
கார்த்திகை மாதம் என்றால் மட்டும்தான் நான் அப்படி கொஞ்சம் இருப்பேன்.
ஏன் நீங்க கார்த்திகை மாசம்னா வர மாட்டீங்க?
கார்த்திகை மாசம்னா நான் என்ன வராம இருக்கேன்? கார்த்திகை மாதம் என்ன காரணத்தை?
கார்த்திகை மாசமா?
ஐப்பசி நடக்குது, அடுத்து என்ன வரப்போகுது, என்ன காரணம்? என்னமோ ஒரு சவுண்ட் வருது. நீங்க தானே தலைவா? அண்ணே, ஹலோ ஹலோ ஹலோ, இந்த மானிட்டர் கொஞ்சம் ஏத்துங்க.
ஹலோ hello,
உண்மையிலுமே சொல்றேன்னே, ஏன் அப்படின்னா இங்கேயும் நிறைய பேர் இருப்பீங்க. இந்த கார்த்திகை மாதத்துல முதல் நாளே மாலை போட்டு சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு செல்லுகிற அடியார்கள் இந்த மண்ணிலும் இருப்பாங்க. உண்மையா சொல்றேனே, போன வாரம் எங்க அண்ணன்ட்ட போய் கேட்டேன், அப்பா கார்த்திகை மாசம் பிறக்க போகுது, 48 நாள் ஒரு மண்டல மாலை போடலாமா, 24 நாள் அரை மண்டல மாலை போடலாமா, 12 நாள் கால் மண்டல மாலை போடலாமா அப்படின்னு கேட்டப்ப எங்க அண்ணன் ஓடி வந்து சொன்னா மாலையே வேண்டாம். நான் அப்படிதான் கேட்டேன், என்னப்பா பயம், என்னப்பா பயமெல்லாம் இல்ல, கோபமா ஐயப்பன் மேல கடவுள் மேல என்னடா கோபம் இல்ல, வேண்டாம்னா வேண்டாம்னா.
பயந்துட்டானா?
ஏய் அப்படி எல்லாம் சொல்லாதடா. அந்த கார்த்திகை மாதம் முதல் தேதி மாலை போட்டு ஐயப்பன் மேல பஜனை பாடும்போது கிடைக்கிற ஒரு சுகம் இருக்கு பாரு, அந்த சுகத்துக்கு இணையா ஏதாவது இருக்கான்னு ஒரே ஒரு பாட்டு பாடி காட்டினேன். இருமுடி தாங்கி சரணமையப்பா. பாடி முடிச்ச உடனே எங்க அண்ணன் ஓடி வந்து என் கையை பிடிச்சிட்டாரு. தம்பி 365 நாளும் மாலை போடலாம்.
அவ்வளவு பக்தி.
ஐயப்ப மேல அவ்வளவு பக்தியா? அப்படி எல்லாம் இல்லடா, ஐயப்ப மேல சாகர வரைக்கும் பக்தி உண்டு. ஆனா ஒண்ணு, மாலை போட்டாதான் வீட்டுல மரியாதையே வருதுங்க.
உண்மைதான்.
அதான் சிரிக்கிறீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி ஏதோ வாங்க சாமி போங்க சாமி இல்ல, சாமியோ சாமி. மாலை ஓட்டுற நேரத்துல இப்ப நீங்க குடிக்கிறீங்களே சூடா டீ, சூடா நீங்க மட்டும் டீ குடிக்கிறீங்களே, அடி வயிறு வலிக்கு கத்தி குடிங்க, நல்லா குடிங்க, சூடா டீ குடிங்க.
ஆமா,
உங்க வாயி உங்களுக்கு கொடுத்த டீ நீங்க குடிங்க,
பாத்தியா குடிக்க விட மாட்டாங்க. உண்மை.
குடிங்க. இப்படித்தான் என்ன பார்க்க வச்சு ஒருத்தர் குடிச்சாரு, மறுபடி மறுபடி குடிக்கிறாரு. கப்பு வா, இதுதான் வாயில கப்புங்கிறது. ஒரே ஒரு கப் காஃபி தானே கேட்டாரு எங்க அண்ணன்.
நான் குடிச்சதை வச்சுட்டேன்டா.
குடிங்க, ஒரே ஒரு கப் காஃபி தான் கேட்டாரு. மாலை போட்ட சமயத்துல எங்க அண்ணன், எங்க அண்ணி சொன்னது அப்படியே நான் மாலாம்பாடியில சொல்றேன். வாங்க சாமி, உட்காருங்க சாமி.
ஆஹா.
காப்பி சாமி குடிப்பீங்களா சாமி? காப்பி சாமியில சூடு சாமி கம்மி சாமியா இருந்தா சாமி சொல்லுங்க சாமி. ஆறி போன காப்பி சாமியை குண்டா சாமியில ஊத்தி சாமி, ஸ்டவ் சாமியில வச்சு சாமி, ரெகுலேட்டர் சாமியை ஓப்பன் சாமி பண்ணி சாமி, கேஸ் அடுப்பு சாமியை சிம் சாமியில வச்சு சாமி, லைட்டு சாமியில டொப்பு சாமி பத்த சாமி வச்சு சாமி, ஆறி போன காப்பி சாமியை சூடு சாமி பண்ணி சாமி, டம்ளர் சாமியில ஊத்தி சாமி, ஸ்டூல் சாமியில வச்சிட சாமி, கை சாமியில தட்டுறாம சாமி, நாக்கு சாமியில சுற்றாம சாமி, மெல்ல டமக் சாமி டமக் சாமி குடிச்சிட்டு சாமி, எச்சி டம்ளர் சாமியை சனதாரி சாமியில போட்டுங்க சாமி, கொலா சாமியை திறந்து சாமி, தண்ணி சாமியை விட்டு சாமி, சபீனா சாமியை தொட்டு சாமி, ஸ்கிரப்பர் சாமியை தொட்டு விளக்கி சாமி, வெயில் சாமியில காய வச்சிட சாமி சாமி.
சாமி தம்பி,
அண்ணனுக்கு கொடு. அண்ணே மலைக்கு போயிட்டு வந்தாச்சு.
ஏன் வந்தீங்க? ஜி எப்ப வந்தீங்க?
பல பேர் அப்படிதான் இருக்க, ஏன் வந்தது தெரியாது. மலைக்கு போயிட்டு வந்தாச்சு. அண்ணனை தேடி அண்ணன் வீட்டுக்கு போறேன். அண்ணன் வீட்டுல இல்ல. அண்ணி அண்ணன் எங்கன்னு ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க அண்ணி, அது எங்க தெரியுதோ.
நல்ல பழக்கம்.
என்ன மாலை போட்ட சமயத்துல குழாயெல்லாம் சாமி, குழாயில விழுகிற தண்ணி சாமி, தொட்டு விளக்குற சபீனா சாமி, வெயில் சாமி, ஸ்டூல் சாமி, இங்க வீட்டுக்காரங்க தெரியுது. இதான் மரியாதை, இதான் பொறுப்பா நான் கேட்கிறேன். அதனாலதான் கண்ணதாசன் மிக அழகாக சொன்னான், பெண்டாட்டி சுல்லெரும்பு, பிள்ளைகள் சுல்லானி, சுல்லானிக்கும் சுல்லெரும்புக்கு மத்தியில் சுகம் வருவது எக்காலம் கேட்ட கண்ணதாசன் ஒரு பாட்டு கொடுத்தான். எனது கைகள். நீங்க ஏன் தாயினுடைய அன்பை காட்டிலும் தந்தையினுடைய கண்டிப்பும் தந்தையினுடைய உழைப்பும் அதிகம்னு நாங்க சொல்றோம் தெரியுமானே ஒரு குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு. இங்க எல்லாருமே உண்மையா சொல்றேன், இங்க இருக்கிற என் சகோதரிகளையே கேட்கிறேன், ஒரே நிமிஷம் அக்கா கவனிங்க. இங்க இருக்கிற சகோதரிகளையே நான் கேட்கிறேன், உங்களை பெத்தெடுத்த அப்பாக்கள் எல்லோருமே பெரிய அரசர்கள் அக்கா, பெரிய மகாராஜாக்களா? ஆனால் சத்தியமாக இல்லை. ஆனால் உங்கள் அத்தனை பேரையும் உங்கள் தகப்பன்கள் இளவரசிகளாகத்தான் வளர்த்தார்கள். கைதட்டுங்க நான் கேட்கிறேன். அண்ணே, தான் எவ்வளவு கஷ்டப்படுறோங்கிறத எந்த தகப்பனும் தன் வாழ்நாளில் தான் பிள்ளைகிட்ட சொன்னதே கிடையாது, சொன்னதே கிடையாதுங்க.
சொல்ல மாட்டேன்.
அப்ப இவ்வளவு கஷ்டப்படுறா அம்மா சொல்லி காட்டுவா, உனக்கு நான் என்ன செஞ்சிருக்கேன் தெரியுமாடா, உனக்கு தோசையெல்லாம் எப்படி ஊத்தி ஈசல இறங்காட்ட ஊத்துனாதான் தொண்டையில இறங்கும்.
தெரியுமா? உருண்டை உருண்டையா இட்லி சுட்டு.
இதெல்லாம் சொல்லுவோம். யாரு?
ஆமா ஆமா, வெத்த தாய்.
அம்மா. ஞாயிற்றுக்கிழமையான கோழி இல்லைன்னு இறங்குமா?
முட்டைய ரவுண்ட் ரவுண்டா போட்டு கோழி போட்டுச்சா நீ போட்டியா?
யாரு? வாழ்க்கையில நடுவர் அவர்களே, செய்ததை சொல்லி காட்டுவது பெண்களினுடைய இயல்பு.
ஆனால் வாழ்க்கையில குடும்பத்திற்காகவே உருகினால் கூட தான் குடும்பத்துக்காகத்தாண்டா இதை செஞ்சங்கிறத தான் கண்ணு மூடுற வரைக்கும் சொல்லாததுதாங்க ஆண்களினுடைய இயல்பு. அந்த ஆண் மக்களினுடைய உழைப்பை சாதாரண சொல்லிட்டு இருக்காங்க. நான் இன்னைக்கு நான் சொல்றேன், நிறைய பெண்கள் இன்னைக்கு வேலைக்கு வந்துட்டாங்க, நான் இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா வேலைக்கு பெண்கள் போகாத குடும்பத்துல, அப்பா மட்டும் சம்பாதிக்கிற குடும்பத்துல, மகனோ மகளோ காலேஜுக்கோ ஸ்கூலுக்கோ ஃபீஸ் கட்டணும்னு சொன்னாங்கன்னு வைங்களேன், பல அம்மாக்களினுடைய வார்த்தை என்ன தெரியுமா? தங்கம், அப்பா இருக்காரு சாமி, தான் தலைய அடமானம் வச்சாவது நாளைக்கு அந்த ஃபீஸ கொண்டு வந்து அப்ப கட்டிடுவான் சாமின்னா, அந்த ஆத்தா மேல என்ன நம்பிக்கையை வச்சிருக்கிறோமோ அதுல கொஞ்சமும் குறையாம நம் வீட்டு ஆம்பளைகள் மேல நம்பிக்கை வைக்கிறாங்க பெண்கள் அப்படின்னு சொன்னா, அந்த ஆண்களினுடைய உழைப்பை தயவு செய்து குறை சொல்லாதீர்கள் என்று சொல்லி நல்ல வாய்ப்பினை வழங்கிய அத்தனை இதயங்களுக்கும் என் இதய பூக்களை காணிக்கையாக்கி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சாளர், அருமையான பேச்சு. பாரு, காப்பி வரும்பாரு, என்ன கொடுத்து விடுவாரு. அருமையா சொன்னாரு. கடைசி பாயிண்ட், பெத்த தாய் பெண் என்பவள் குடும்பத்துல சொல்லி சொல்லி காட்டுவாங்க. ஆனா அப்பாங்காரன் ஒரு குடும்பத்துக்கே சொல்லாம காட்டுவான்.
அப்படியா சொன்னேன்? அதை சொல்ல.
குடும்பத்துக்காக சொல்ல மாட்டாங்க. நான் ஒரு குடும்பத்துக்கே சொல்ல மாட்டாங்க. இப்போ பட்டிமன்றம் நிறைவு கட்டத்துக்கு வந்திருக்கு. இந்த அம்மா தான் இருக்கிறதுலே ரொம்ப தூரம் பயணம் பண்ணி வந்தார். கன்னியாகுமரி கடற்கரையில காலையில சூரிய உதயத்தை பார்த்தாங்க. அங்கேருந்து கிளம்பி வந்து இங்கே சூரிய அஸ்தமனம் ஆனதுதான் வந்து சேர்ந்துருக்கு. அஸ்தமனத்துக்கு வந்து திருப்பி நான் கிளப்பி விட்டேன்னா நாளைக்கு அஸ்தமனத்துக்கு தான் போய் சேரணும். அவ்வளவு தூரம் பிரயாணம் பண்ணி வந்திருக்காங்க. நெருங்கி 10 மணி நேரம். இதெல்லாம் அன்புக்காக நம்ம சொன்னோன்னு கிளம்பி வந்திருக்காங்க. உங்களுடைய கைதட்டலும் அந்த சிரிப்பும் தான் அவர்களை சந்தோஷப்படுத்தும். நம்ம கொடுக்குற பணக்காசு பெரிய விஷயம் இல்லை. போகிற போக்கில் தொலைஞ்சு வச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. பணத்துக்காக இல்லை, பாசத்துக்கு. பணம் வாங்கிட்டேன், கவலைப்படாது. இது பதட்ட பணம் இல்லையா? இப்போ கிளியர் ஆயிடும். ஆனால் அண்ணன் ஒரு 12 மணிக்குள்ள முடிக்க சொல்லியிருக்காங்க, 12:30க்குள்ள. அதனால நான் முடிக்கணும், ஏன்னா சொன்ன டயத்துக்குள்ளே முடிக்கணும். அதனால இப்பொழுது பட்டிமன்றத்தின் நிறைவு பேச்சாளர், இந்த நிறைவான பேச்சாளர் கன்னியாகுமரி மங்கையர்.